Hello guys, welcome to DEEPAK TNPSC Academy. நம்ம இந்த சேனலில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குரூப் ஃபோரோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்றவங்க லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ group four two thousand twenty ஃபைவோட cut vacancy வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேகன்சி. இதில் வந்து விஓஓ வந்து இரநூத்தி பதினஞ்சு வேகன்சி, ஜேஏ ஜூனியர் அசிஸ்டண்ட் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு வேகன்சி, ஜேஆர்ஐன்னு சொல்லுவோம்ல, ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவோம்ல, அது வந்து இரநூத்தி முப்பத்தொம்பது வேகன்சி, டைப்பிஸ்ட் வந்து ஆயிரத்தி நூறு வேகன்சி, ஸ்டெனோ வந்து முந்நூற்றி அறுபத்தெட்டு வேகன்சி, ஃபாரஸ்டர் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு வேகன்சி. இப்போ இது வந்து ப்ரீவியஸ் கட் ஆஃப்ல போன வருஷம் கட் ஆஃப் மாதிரினா இந்த வருஷம் வராது கண்டிப்பாக. ஏன்னா போன வருஷம் இருக்கிற கொஷின்ஸ்னால் அவ்வளோ ஈஸியான கொஷின்ஸு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலோட கொஷின் பேப்பர்னால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ டீட்டெயிலான கேட்டிருக்க மாட்டாங்க. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அவ்வளோதான், எந்த கொஷின்ஸ் எடுத்தாலுமே அப்படி தான் கேட்பாங்க நம்மளுக்கு. ஆனால் இந்த வட்டம் இலக்கண கொஷின்ஸ் வந்து ரொம்ப டீட்டெயில்ஸாக கேட்டு வச்சுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த அளவுக்கு தான் கட் ஆஃப் வரும். இப்போ வந்து பிசியில் வந்து V A O, J A junior revenue inspector, junior அசிஸ்டண்ட்டுக்கோ நூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இருக்கும். இது வந்து ஜென்ரல் கேட்டகரியில் பொருந்தும், சரிங்களா? இதில் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கவங்க ஒரு ரெண்டு கொஷின்ஸ் மூணு கொஷின்ஸ் லெஸ் ஆகலாம். இது உமனுக்கும் ரெண்டு கொஷின்ஸ் மூணு கொஷின்ஸ் லெஸ் ஆகலாம். இதில் பிசியிலே பிஎஸ்டிஎம் வச்சுருக்கவங்களுக்கும், அதாவது ஐ மீன் டைப்பிஸ்ட் வச்சுருக்கவங்களுக்கும் அவங்களுக்கு ரொம்ப கம்மியாகலாம் கண்டிப்பாக. எம்பிசி அதே மாதிரி தான் நூற்றி நாற்பத்தாறுலேருந்து நூற்றி நாற்பத்தெட்டு. பிசி எம்னா பிசி முஸ்லீம்ஸ் அந்த சொல்லுவாங்களா, அது நூற்றி நாற்பத்தாறுலேருந்து நூற்றி நாற்பத்தெட்டு சொல்லலாம். எஸ்சி நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தஞ்சு, எஸ்சிஏ நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு, எஸ்டி வந்து நூற்றி முப்பத்தி ஏழு நூற்றி நாற்பது. இந்த ஆல்மோஸ்ட்டு நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றம்பது, இந்த நூற்றி நாற்பது நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றம்பது கொஷின்ஸ் அடித்து இருக்கவங்க கொஞ்சம் சேஃப் ஜோனாக இப்போதைக்கு இருக்கிறது பார்க்க முடியும். ஏன்னா இன்னும் வந்து ஓவரால் ஒரிஜினல் ஆன்சருக்கு இன்னும் வரலை, டிஎன்பிஎஸ்சிலேருந்து ரிலீஸ் ஆகலை. அது வந்தால் தான் எல்லாருமே ஓகே எத்தனை கொஷின் சரியாக போட்டிருக்கோம், எத்தனை கொஷின்ஸ் தப்பாக போட்டிருக்கோம்னு ஒரு ஐடியா வரும் கண்டிப்பாக.
அதனால இவ்வளோ கொஷின்ஸ் இருந்துச்சுன்னா ஓகேன்னு தானே இப்போ உள்ள நிலைமைக்கு உள்ள கட் ஆஃபோட ப்ரெடிக்ஷன் தான். இஸ் இது வந்து ப்ரெடிக்ஷன் தான். இதுவே உண்மையானாலுமே சந்தோஷம் தான் உண்மையிலே. ஏன்னா போன வட்டம் வந்து நூற்றி எண்பது அடிச்சவே தான் விஓனா ஆயிருந்தாங்க. நூற்றி எழுபத்தஞ்சு அடித்தவங்க இன்னும் விஓ ஆயிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நூற்றி அறுபத்தொம்போது வரைக்கும் junior assistant, junior revenue அசிஸ்டன்ட்னா வாங்கியிருக்காங்க. கண்டிப்பாக எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வாங்கியிருக்காங்க. அதனால இந்த வட்டம் இவ்வளோ ப்ரெடிக்ஷன் இருக்கலாம்ன்றது, இவ்வளோ மார்க் இருக்கலாம்ன்றது நம்மளோட நம்மளோட மட்டும் இல்லை, எல்லா அகாடமியுமே கொடுக்குற ஓவராலோட கட் ஆஃபோட ப்ரெடிக்ஷனை வச்சு தான் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? நான் ஒன்றும் புதுசாக வந்து நான் அனலைசிஸ் பண்ணேன். அனலைசிஸ் பண்ணி ஓகே இந்த மாதிரி கொடுத்தோம்னா ஓகேவா இருக்கும்னு நினச்சி தான் கொடுத்தேன். ஏன்னா வேகன்சியுமே கம்மி தாங்க. சரிங்களா? மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேகன்சி தான். ஆல் ரவுண்டு ஒரு நாலாயிரம் கூட வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த நாலாயிரம் வேகன்சியில் ஓகே ஆல்மோஸ்ட் நாலாயிரம் வேகன்சி, இன்னொரு மூவாயிரம் வேகன்சி ஏற்றுனாங்கன்னா கண்டிப்பாக நல்ல வேகன்சி. உண்மையாகவே ஏழாயிரம் வேகன்சின்றது நல்ல வேகன்சி. நாம கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த கட் ஆஃப் இருந்துச்சுன்னா. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அக்டோபரில் ரிசல்ட் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வெயிட் பண்ணுவோம். சரிங்களா? ரெண்டாவது ச சண்டே மதுரையில் நடக்கிற அந்த குரூப் ஃபோரோட மாபெரும் போராட்டம் காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடக்குது. அதில் இருக்கிற எல்லார் மென்டார்ஸுமே, டிஎன்பிஎஸ்சியில் ஒர்க் பண்ணுற எல்லா மென்டார்ஸுமே, யூடியூபர்ஸ் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். ஓகேங்களா? அந்த பார்ட்டிசிபேஷனில் நிறையா இப்போ இப்போ எல்லாமே மதுரையில் அப்ரூவ் வாங்கி தான் இது எல்லாமே பண்ணியிருக்கோம். அதனால் இதில் வந்து நிறையா கேள்விக்கு பதிலாகவும் கிடைக்கும், பிரச்சனைக்கு தீர்வாகவும் முடியும். சரிங்களா? அதனால் எல்லாருமே கலந்துக்குங்க. என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அந்த இதில் எல்லாருமே கலந்துக்குங்க. அவங்களால முடிஞ்ச உதவியை எதுவாக இருந்தாலுமே பண்ணுங்க அந்த போராட்டத்தில். ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து ஓகே இதை நம்ம கரெக்ஷன் பண்ணால் மட்டும்தான் ஃப்யூச்சரில் வர எந்த எக்ஸாம்ஸுக்குமே இந்த மாதிரி கொஷின்ஸ் வராது. ஆல்மோஸ்ட் நீங்கள் இந்த ஃப்யூச்சரில் வர எந்த எக்ஸாம்ஸ்க்காக இருந்தாலுமே ஓகே இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும்னா எதுவுமே நம்ம டிஎன்பிஎஸ்சி பக்கம் இருக்கிறதுக்கு அவசியமே இல்லாமல் போயிடும். அதனால் எல்லாருமே வாங்க, கலந்துக்குங்க. இந்த போராட்டத்துக்கு உண்டான வெற்றி கிடைக்கணும். கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் இவ்வளோ தான். சரிங்களா? ஓகே, எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற இது வந்து ஒரு பிகினர் சேனல் தான். சரிங்களா? சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபே ஒரு நூற்றி அறுபது அந்த மாதிரி தான் சப்ஸ்கிரைப் இருப்பாங்க. இது ஒரு பிகினர் சேனல் தான். அதனால எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் போடுற வீடியோவும் கண்டென்ட்டும் நல்ல குவாலிட்டியாக வரும். நானும் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் ப்ளஸ் மேக்ஸு, ஜிகேல இருக்கிற என்கிட்ட இருக்க சோர்ஸு எல்லாமே நான் கொடுப்பேன் நான் உங்களுக்கு, சரிங்களா? அதனால் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள். Thank you, thank you to all.